ஆ சொல்லுங்க.
அவலு, வெங்காயம், கோசு.
ஆ ஆ
ஆ எல்லாம் போட்டு லேசா உப்பு போட்டு வறுத்து அப்படியே ப- உப்புமா மாரி செஞ்சு சாப்ட்டேன்.
அரும அரும அவ்வளவுதான் முடிஞ்சுது.
ஆ சாப்ட்டுட்டு இப்போ என்னன்னா, ப- எதுவும் டேப்லெட் எதுவும் யூஸ் பண்ணல.
ம்.
ஒன் ஃபிஃப்டி இருக்கு. இப்போ ம- பிபி வந்து ஒன் ஃபிஃப்டி இருக்குது. எதுவும் யூஸ் பண்ணல. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ தண்ணி வந்து கொஞ்சமா தான் குடிக்கணும்.
அந்த
தண்ணி வந்து ஐம்பது எம்எல்க்கு மேல குடிக்கக்கூடாது. ஐம்பது எம்எல்ங்கிறது அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அவ்வளவுதான்.
ஆ.
எது?
சரி, சரி. தண்ணி. இப்ப அந்த இந்த வாட்டரு அதாவது த- இந்த தண்ணி லெ- லெமனு, அ தேனு, லே அதுல புதினா போட்டுட்டேன்.
அவ்வளவுதான். சரி.
அத போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். இப்ப என்னன்னா, அந்த தண்ணி அரை லிட்டர் தான் இருக்கு. இது அரை லிட்டர்ல இவ்வளோ தான் இருக்கு இப்போ. திரும்ப குடிக்கலாமா இத சாப்பிட்ட பிறகு?
போதும் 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 வேண்டாம் மூடு முடிச்சிருக்க. அது எதுவும் தேவையில்லை. தண்ணி அது அப்படியே வேற நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ! நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, இப்ப தண்ணி மட்டும் அவ்வளவுதான். நீங்க எதுவுமே தேவையில்லை. காலையில வந்து இனிமா கொடுத்துருங்க. காலையில இந்த இந்த பத்தாது. காலையில வந்து இனிமா கொடுத்துருங்க. வ- இனிமா கேன் வந்து காலையில இந்த மலத்து வாரத்தை கொ- தினம் ஒரு தடவை கொப்பளிச்சு விட்றணும்.
ஆ, ஆ, ஆ. ஆ ஓ!
தினம்
அதாவது மோஷன் மோஷன் ஃப்ரீயா போனாலும் திரும்ப நம்ம பண்ணணும்.
பண்ணீங்கன்னா நல்லது. ரெண்டு அது ஒரு பத்து தடவை பண்ணா அப்புறம் அதுக்கப்புறம் தேவையில்லை. அதுக்கப்புறம் தற்காலிகம் தான்.
ஓ! சரி. ஆ, ஆ, ஆ.
எதுவுமே நி- எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே தற்காலிகம் தான். எதுவுமே நிரந்தரமா வச்சுக்க கூடாது.
சரி, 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 சரி.
எந்த பழக்கத்தையும் அதாவது எந்த பழக்கத்தையும் நிரந்தரம் வச்சுக்கூடாது. அதுதான் இது அடிப்படை. எந்த பழக்கத்தையும் நிரந்தரம் வைத்துக் கொள்ளக்கூடாது.
இப்ப ஆசன வாயில இருக்கிற மொத்த கழிவுகளும் அகற்றணும். அதுதான்.
ஏன்னா உங்களுக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் அடைச்சிருக்கு.
Okay, okay.
மொத்தம் மூணு பாதையும் அடைச்சாச்சு. என்னது? நு- உ- அ, ர- சுவாச பாதையும் அடைச்சிருச்சு, அடைக்க போகுது.
ஆமா. ஆ உண்மதான், உண்மதான்.
அப்புறம் ரத்த பாதையும் அடைச்சாச்சு. அடுத்தது உணவு பாதையும் அடைச்சாச்சு. மூணு பாதையும் அடைச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் அடைச்சு கிடக்குது.
அப்பா!
இது ஒரு நாள்ல நம்ம நம்ம ரத்த பாதை மட்டும் நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் இருக்கு.
அப்பா! ஆ, ஆ, ஆ.
ஒரு பக்கம் இப்ப நீங்க அறுவை சிகிச்சை பண்ணி தப்பிக்கலாம். ஆனால் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ச- இருக்கிற அடப்பு எடுக்க முடியாது.
முடியாது தான், முடியாது தான்.
எவனாலையும் முடியாது. இதுதான் பரிணா இந்த ரகசியத்தை எவனாலையும் புரிந்து கொள்ள முடியாது.
ம். சரி, சரிங்க. இ-
அதனாலதான் அதனாலதான் இவ்வளவு கடுமையான விதிகள் போடுறது. ஏன் நாளைக்கே இப்ப வைத்தியமா நோய் உடனே தொடங்கிடுவாங்களா? அதெல்லாம் இங்க கிடையாது. இது மென்டலியா அதாவது அறிவியல் புரிந்து கொள்ளாம யாரும் வர எல்லாரும் கட்டணம் கட்டி தான் சேர்ந்திருக்காங்க. சும்மா யாரும் சேர முடியாது.
ம். ஐயா இதுக்கு முன்னாடி நானு பயிற்சி பண்ணியிருந்தேன்யா. அதாவது காலையில உணவு வந்து பத்து மணி
அதெல்லாம் பிரய அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் தூக்கி ஓரமா போடுங்க. அதை பேசி பிரயோஜனமே இல்லை. அது ஏன் ந- நோய் நல்லா ஆகல?
அ. அ, அ, அ. அதுதான்.
இங்க இங்க வந்து பன்னிரெண்டு இரு இருங்க.
அப்ப என்னோட
இங்க வந்து பன்னிரெண்டு வருஷம் சொன்னதை கேட்கணும். எத்தனை வருஷம்?
பன்னிரண்டு.
அதான் குருகுல வாசம் வேறு. நான் திருப்பி உலகத்துக்கு கொண்டு வரேன். யாரா இருந்தாலும் தப்பிக்க முடியாது. பன்னிரெண்டா ஒரு ஆண்டு பயிற்சி பன்னிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கணும்.
ம், ம்.
பனிரெ அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஆண்டுக்கு அப்புறம் நீங்க மருத்துவரா மாறிடுவீங்க. நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா இல்லையோ, நீங்கள் மருத்துவரா மாறிடுவீங்க. அதான் விஷயமே. நாம ஒரு மாசத்துக்கு தான் சொல்லி தர போறேன். அது இப்ப மூணு நாள் தான் பேசிக்கு, மூணு நாள் தான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். மூ- மூணு நாள் அல்லது நாலு நாள், நாலு நாளே இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும்.
சரிங்க.
இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் கட்டண முறைகள் அதுக்கு. ஏன்னா யாருக்கும் எல்லாரும் கட்டணம் கட்டி தான் வந்திருக்கிறாங்க.
சரி, சரி.
எல்லாரும் கட்டணம் கட்டி, ஏன்னா நம்பிக்கை வராது, நம்பிக்கை வராது இல்லையா?
கண்டிப்பா உண்மதான்யா. ஃப்ரீயா சொல்லிக் குடுத்தா எதுவுமே நம்பிக்கை இல்ல.
ஆஹ் சும்மா வேலை. அதனால க- அதனாலதான் எல்லாருமே இந்திய மாணவர்களும் ஒரு கட்டணம் வச்சிருக்காங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ப- ஒரு அமௌண்ட் கட்டிட்டு தான் செய்யறேன். ஏன்னா அவங்க ரிப்போர்ட் எடுத்து பாத்துறான், அது நல்லா இருக்கு. அப்புறம் அவங்க தா- தாராளமா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஏன்னா நோயின்னு வந்துட்டா அப்ப நீங்க வித்து தான் ஆகணும், ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது. நோயின்னு வந்து நோய் வராம இரு, அது அது மட்டும் இல்லை, இப்ப நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி வராம பாத்துக்கிறது யாரு?
நம்ம தான் பாத்துக்கணும்.
அஹ் அது யா அது எங்க போவீங்க? யார் அதுக்கு அதுக்கான வழிமுறை என்ன?
உங்கள மாரி ஆளுங்க தெரிஞ்சவங்ககிட்ட தான் கத்துக்க முடியும்.
இந்தியால நான் ஒருத்தன் தாங்க இருக்கேன்.
ஓ!
இது இதை வந்து உணவு பழக்கத்தையும் இல்லை, மருந்தையுமே எதிர்க்கிற பழக்கம். அப்ப தைரியம் வேணும் அதுக்கு. அப்படின்னா உடம்பு இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்திருக்கணும். இடுப்பு சிறுத்து,
மார்பு பெருத்து இருக்கணும்.
ஆமா, மார்பு மார்பை விட நாம இடுப்பு வந்து இரண்டு அங்குலம் அல்லது மூணு அங்குலம் குறைவாக இருக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியத்தின் அடையாளம்.
ம், ம், ம்.
இந்தியாவில் இருக்கிற யாருக்கும் அந்த அந்த லட்சணம் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற யாருக்குமே.
இல்ல. வயிறு பெருத்து தான் இருக்கு.
அப்புறம் எப்படி நீங்க அப்புறம் எப்படி நீங்க நம்புறீங்க நீங்க? அப்ப இலைத்திருப்பான் யோகி. நீங்க அடிப்படையா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இலைத்திருப்பான் இந்த தத்துவமே பரி இந்த யா- யாருக்கும் இந்த தத்துவம் தெரியாது. கோயிலை பத்தி தெரியாது, கோயிலோட தத்துவம் தெரியாது. எல்லாம் மனிதனுடைய உருவம் தான் கோயில். அந்த மனிதனுடைய உருவம் கோயில்னா இடுப்பு சிறுத்து. நீங்க அப்ப எந்த எந்த சிவன் சிலையை பாருங்க, இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்திருக்கும்.
ஆமா.
பார்வதி சிலையை பாருங்க, இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்து. ஏன் பெ- பெ- பெருசு பெருசா போட வேண்டியது தானே? பில்லும் உடம்பு பில்லு மாதிரி இருக்கும். உடம்பு எப்படி இருக்கு? பில்லு மாதிரி இருக்கணும்.
ம், ம்.
இதுக்கு நீங்க ஒரு- நீங்க வந்து அஹ், உடற்பயிற்சி கலைஞர். நீங்க ச உடற்பயிற்சி கலைஞர் எப்படி சுறுசுறுப்பா இருக்கணும் தெரியுமா? ஆக்டிவா இருக்கின்ற. புரூஸ்லயே புரூஸ்ல பெருவரலே நிப்பான். புரூஸ் ரெண்டு பெருவரலே நிப்பான். சரி,
இப்படிலாம் இருந்தா என்ன வழி வேற பாதையில தள்ளி விட்டுட்டாங்க. சரி ஓகே. ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கு இப்போதைக்கு.
இ- இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சொல்றேன். நான் நான் வந்து கலைகளை பத்தி பேசும்பொழுது கலைஞர்கள் எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கணும் நான் சொல்றேன். ஆறு அதாவது ப்ரூ அது ப்ரூஸ்லி மிக, ஆனா அ- அவன் சைடு எஃபெக்ட்ல இறந்து போனான். ப்ரூஸ்லி சைடு எஃபெக்ட்ல செத்து போனான். அப்புறம் முகமதுல எடுத்துக்கங்க, அவன் சாப்பிடாத உணவான்னு கேட்கறான். கடைசியில நரம்பு தளர்ச்சி வந்து செத்து போனான். என்னது? Muhammad Ali
<coughs>
heavyweight champion. Heavyweight என்ன ஹெவி வெயிட் சாம்பியன் என்ன ஆன நீ கடைசியில ஒரு டம்ளர் தண்ணி தூக்க முடியல. என்னது? ஒரு டம்ளர் தண்ணியை தூக்க முடியல. அந்த நோய்க்கு தான் அந்த நோய்க்கு தான் உங்க உடம்பு நகருது. அந்த நோய்க்கு தான் அவனும் அதை என்ன சாப்பிட்டானோ அதை நீங்களும் சாப்பிட்டுருக்கிறீங்க. அதுதான் சைடு எஃபெக்ட். எல்லாமே எல்லாமே சைடு எஃபெக்ட் ஒண்ணுதான். நீ அசைவம் அசைவம் என்னை பொறுத்தவரை அசைவம் சைடு எஃபெக்ட் கொடுக்கும், சைவம் சைடு எஃபெக்ட் கொடுக்கும்.
ஏன்னா இது ஏழாம் அறிவு அடிப்படையாக கொண்டது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதனால எடை இது எழுபது இது வந்து ஒரு குறிப்பில் எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன எடை போட்டீங்களோ, இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்களோ, இந்த நாலு நாளைக்கு ரிப்போர்ட் இருக்கும்.
எழுதுங்க.
இந்த நாலு நாள் ரிப்போர்ட்டு தான் வச்சு பேச போறேன். அதே மாதிரி காலை நாளைக்கு காலையில் நேரத்தில் எந்திரிங்க, பல்லு விளக்குங்க, காலையில் நேரத்தில் எந்திரிச்சிருங்க.
சரிங்க, சரிங்க.
எப்பவுமே நாலரை மணிக்கு எந்திரிச்சிடணும். இந்த நாலு நாள் இந்த இந்த நாலு நாள் தான் உங்களுக்கு, நாலு நாள் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ட்ரைனிங்.
ஆ ஆறரை மணிக்கு எழுந்துப்பேங்க.
நாலு நாள் நாலு நாள்ல வந்து ரெண்டு பர்சன்டேஜ் முன்னேற்றம் வந்துடும். என்னது? At least two percent
ம். ஓ! ஓகே சரி.
அட்லீஸ்ட் வந்தே தீரும். எங்களுக்கு தெரியும் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ இதை நான் காலை எந்திரிச்சோன்னே இதே மாதிரி இந்த நீரே மருந்தா இருந்துங்க. அ- இடையில வந்து அந்த அந்த தேன் சாரே அருந்துருங்க. புரியா?
ஆ, ஆ.
ஒரு பத்து மணி வரைக்கும்.
அது தொ அது வந்து ஓ அது வந்து ஒரு லிட்டர் பண்ணி வச்சுக்கலாமா ஒரு நாளைக்கு? இல்ல அரை லிட்டர் போதுமா?
ஆ ஆமா, ஒரு லிட்டர் போதும், ஒரு லிட்டர் போதும், ஒரு லிட்டர் போதும். தண்ணீரே மருந்து அருந்திட்டு அதையும் குடிக்கலாம். கடைசியில ஒரு பத்து பதினோரு மணிக்கு நீங்க சைவ உணவு சாப்பிட்டுக்குங்க. பத்து பதினோரு மணிக்கு
ஆ. இப்ப மூணு மணிக்கு வேண்டாவா?
இதே மாதிரி வேண்டாம், அது தேவையில்லை. நான் பதினோரு மணிக்கு நிறுத்திட்டேன், அது போதும். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் செஞ்சா போதும். அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் ஆ, ரெண்டாவது நாள் அப்புறம் பார்த்துக்கலாம். இது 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 வந்து இப்போ இருபத்தி ஏழு இப்ப இப்ப தொடங்கியிருக்கீங்க.
ம்.
நாளைக்கு ஆஹ், பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் கொண்டு போங்க. முடிஞ்சதுன்னா மூணு மணி வரைக்கும் கொண்டு போங்க. தைரியம் இருந்தா மூணு மணி கொண்டு வரைக்கும் கொண்டு போங்க.
இல்ல நான் ஒரு வேளைக்கு வரையும் வந்துட்டேன்யா. நான் கா ஒரு வேள வரையும் வந்துட்டேன்.
அது பரவாயில்ல. அப்படின்னா நீர் பயிற்சி பண்ணிட்டு எடை போட்டு, இப்ப எடை போட்டு பார்த்துட்டு நாளைக்கு காலையில் எடை போட்டு பார்த்துருங்க. இனிமேலா கொடுத்துருங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு நீங்க ஒரு சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் பண்ணிட்டு ஃபுல்லா சாப்பிட்டுருங்க. புரியுதா? இதே மாதிரி நிறைய ஒரு சப்பாத்தி வச்சுக்கோங்க. அல்ல பிரெட்டு சப்பாத்தி ஏதோ ஒரு சப்பாத்தி வச்சுக்க. நிறைய காய்கறி இருக்கணும். வேண்டிய அளவு காய்கறி வச்சு அந்த சுவையை உப்பு காரம் மட்டும் குறைச்சி போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி போட்டுக்கங்க.
ம். சரிங்க, சரிங்க, சரிங்க.
குறைவாகவும் இருக்க வேண்டாம், அதிகமாக இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன சுவை அந்த சு- உள்ள போகணும். அதே மாதிரி மேல எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு சாப்பிடுங்க பொரியல் மேல.
ஆ, ஆ, ஆ.
அ- அப்பதான் இந்த நாக்கில் இருக்கிற விஷமெல்லாம் கீழே இறங்கும். ருசியை ருசியை கூட்டி கொடுக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ருசியை கூட்டி கொடுக்கணும். நாக்கில் இருக்கிற விஷம் பூரா சளி கிளி அடைச்சிட்டு கீழே அப்படியே பெருங்குடல் நல்லா அடிச்சிட்டு கீழே போகணும்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆஹ் காலையில எந்திரிச்சுன்னா பல்ல விளக்கிடுங்க. புரியுது? அநேகமா காலையில நாலரை மணிக்கு ஒரு ஆறு மணிக்கு வகுப்பு இருக்கும். அது அது ஜென்ரல் பொது வகுப்பு.
காலைல நாலு ஆறு.
நாலரை மணிக்கு எந்திரிச்சா நீங்க வரலாம்.
ஆஹஹ.
அல்லது நான் ஆறு மணிக்கு நான் கூப்பிடுவேன், உங்க லிங்க்ல கூப்பிடுவேன். ஆமா.
சரிங்க, சரிங்க.
அதுல பொதுவா கடு இருபத்தஞ்சு வருஷம் வைத்தியம் பண்ற இருபத்தஞ்சு வருஷமா நோ- கடுமையான உங்களை விட இருபத்தஞ்சு வருஷம் நோய். இப்ப நீங்க இப்பதானே வந்திருக்குது. இருபத்தஞ்சு வருஷம் நோய் இருந்தாலும் தப்பிச்சிட்டான். அப்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எத்தனை செலவு பண்ணிருப்பீங்க?
அப்டிங்களா?
எத்தனை லட்சம் செலவாயிருக்கும்?
ஆமா. ரொம்ப காசு செலவாயிருக்கும்.
ஆஹ் அப்ப நாற்பத்தாறு வருஷமா இருக்க இருக்கலாம் இருக்காங்க. நாற்பத்தி ஆறு வருஷமா மென்டல் டிசார்டர் ஆனவங்க, மூளை நரம்பே இத்து போனவங்க ரெடி ஆயிட்டாங்க.
ஓஹோஹோ! வெறும் இந்த அவலு இந்த ஒரு வேள உணவு எடுத்துக்கினாயா?
நாற்பத்தி ஆறு வருஷம்.
இல்ல அந்த அவங்களுக்கும் நெறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு நிறைய அவங்க ட்ரீட்மெண்ட் அவங்கள வேற, அவங்க லிக்விட் டயட் ஏர் டயட் அதெல்லாம் மாத்தி ஸ்டெப் ஸ்டெப்பா மாத்திட்டு உடனே செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் மூணு மாசம் நாலு மாசம் ஆகி முறையா சொல்றதை கருதி மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து ஒழுங்கா கட்டணம் கட்டி நன்கொடை கொடுத்து வர்றவங்களுக்கு தான் அடுத்த நடத்த நிலை. அதெல்லாம் வேற ஹையர் லெவல். நீங்க வந்து இப்ப வந்து நீங்க ஏதோ ஒன்று சொல்றீங்கிறனால ஒரு பேசிக் தான் இது. இது வந்து முழுமையா கிடையாது. இது நீங்க ஒரு நம்புறதுக்காக சொல்றேன். ஏன்னா உங்களை எல்லாருமே வந்து இது யாருக்குமே தெரியும்.
ம்.
சென்னையில மட்டும் நூறு பேர் இருக்காங்க, எவனும் சொல்லித்தர வர மாட்டான்.
<laughs> ஆ.
சென்னையில மட்டும் குணமான நூறு பேர் இருக்காங்க. யாரும் வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க.
சரி, சரிங்க.
ஏன்னா அந்த பேசுறதுக்கு தைரியமோ அது கிடையாது அவங்களுக்கு. என்னது?
தைரியம் கிடையாது.
ஏன்னா யாரும் யூடியூப்ல யா யாரும் இந்த இந்த பு- இந்த புத்தகம் தான் நிறைய பேர் இருக்குது.
அந்த
ஆனா இந்த புத்தகத்தை காட்டி யாரும் நல்லா யாரும் பேச மாட்டேன். அதனாலதான் நான் நேரடி ரெக்கார்ட் ப அப்ப வேற, இப்ப வந்து ரெக்கார்ட் பண்ணாம எது நான் பேசுறேன்? ஏன்னா இதுதான் ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? உலகத்துக்கு ப்ரூஃப் பண்ணணும். இப்ப இ- நீங்க வராட்டியும் பரவாயில்ல, நாளைக்கு இதை பத்தி இருக்க நிறைய பணம் வச்சிருப்பான், அவனுக்கு வழி தெரியாது, அவனாவது வருவான்ல,
கண்டிப்பா.
அவன் வந்து தப்பிச்சுட்டு போகட்டுமே. அவ- அவனை அவன் வச்சுதான் அவனை வச்சுதான் அந்த பொருளை வச்சுதான் பல பேத்துக்கு சொல்லித்தர முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பல பேத்துக்கு
சொல்லி தர முடியாது.
அ- அதுதான். அப்ப வந்து எல்லாரும் தர்மகர்த்த அற சிந்தனை இருக்கணும். வசதி இருக்கிறவன் தர்ம சிந்தனையோட இறங்கி வரணும். அவன் வரணும் இல்ல. இப்ப உங்களுக்கு வசதி இல்லைன்னு ரைட் ஒத்துக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனா அவனுக்கும் உடம்பு கெட்டு போச்சு, உங்களுக்கும் உடம்பு கெட்டு போச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாதே. சரி, இதான் விஷயம். அதனால ஒண்ணும் ப- ஒண்ணும் பயப்பட தேவையில்லை. இப்படி செய்யுங்க. ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா ஏதாவது இப்ப என்ன- வேற ஏதாவது தேன் இருந்தா வச்சுக்க. வேற ஏதாவது வே- வேற என்ன வச்சிருக்கிறீங்க? அஹ் எப்பவுமே பேரிச்சம்பழத்தை ஒரு ஒரு அரை கிலோ கால் கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. புரியுதா?
பேரிச்சம்பழம் இருக்குது. வேர்கடலையும் இது உடைச்ச கடலையும் வச்சிருக்கேன்.
ஆஹ் இப்ப என்ன பண்றீங்கன்னா இந்த வேர் என்ன பண்றீங்க, ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை இந்த மிக்சியில அடிச்சிடுங்க.
ம். ஆ.
புரியுதா?
ஆ, ஆ.
ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை கொட்டையை எடுத்துட்டு அப்படியே லேசா அந்த மிக்சியில லேசா சுத்துங்க.
சரி.
மெல்ல மெல்ல சுத்தி ஒரு மாதிரி பத பதன்னு ஆயிரும். பொது பொது பொதுன்னு ஒரு பத பதன்னு ஆயிரும். ஒரு லட்டு அதுதான் பழ உருண்டைன்னு பேரு. அந்த பழ உருண்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஏதாவது பசி தாங்க முடியலன்னா ரெண்டு உருண்டை சாப்பிட்டு என்ன பண்றீங்க, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு குடிச்சிருங்க.
ஆ, ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
ரெண்டு உருண்டை போதும் போதும், அதுவே அடிச்சு நொறுக்கு. நீங்க வந்து பதினஞ்சு இட்லி சாப்பிட்டதுக்கு சமம். எத்தனை இட்லி?
பாஞ்சு இட்லி சமம்.
ஹை புரோட்டீன், சாதாரண இல்ல, ஹை புரோட்டீன், ஹை சுகர், எல்லாம் நேச்சுரல், எல்லாமே நேச்சுரல். என்னது?
எல்லாமே நேச்சுரலா?
அதை அதை வச்சு நாம என்ன பண்ணோம்னா பசி அடக்கி கிளீனிங் கொண்டு போயிடலாம். பசி அடக்கணும் முதல்ல, அதை வச்சு கொல்லணும்.
Okay, okay.
அதுக்கு அடங்கியே தீரும். பேரிச்சம்பழத்துக்கும் வேர்க்கடலைக்கும் சர்க்கரைக்கும் எப்பேற்பட்ட பசி அடங்கியே இரும். அது ஆறு மணி நேரம் பசி தாங்கும். என்னது?
ஆறு மணி நேரம் பசி தாங்கும். ஓகே.
அப்புறம் ஆறு மணி நேரம் காலையில் விடிஞ்சே போயிடும். என்னது?
ஆமா. விடிஞ்சுதான்.
அதெல்லாம் இந்த மாதிரி நிறைய டெக்னிக், நூறு டெக்னிக் எங்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி நிறைய டெக்னிக், இந்த டெக்னிக் தெரிஞ்சாதான் ஒரு மனிதனை காப்பாற்ற முடியும். சும்மா நான் அறுவை சிகிச்சை பண்ணி காப்பாற்ற தெரியாது. அறுவை சிகிச்சை பெஸ்ட், நான் அதை ஒத்துக்குவேன். ஆனால் திருப்பி வராம இருக்குன்னு சொல்ல முடியும். அதான் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் அடைச்சு கிடக்குன்னு சொல்றேன் இல்லையா?
உண்மதான்.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் பார்த்துட்டேன். மறுபடியும் காலையில் நாலரை மணிக்கு நான் உங்களை கூப்பிட்றேன். சரியா? ம்.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா. நான் ஏத்துக்கிறேன்.
இப்போ மணி இப்போ ஏழாச்சு. ஏழு ஏழுலேருந்து எட்டு ஒன்பது மணி வரைக்கும் செய்யுங்க. அதுக்கு மேலே தேவையில்லை. புரியுதா? ம்.
சரிங்க, சரிங்க.
எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலே லெமன் டீ, லெமன் லெமன் இருக்குல்ல, எலுமிச்சை பழத்தை புளியுங்க, கொஞ்சோண்டு டீ தூள் போடுங்க, ஒரு நூறு நூற்றம்பது மில்லி தண்ணி கொதிக்க வைங்க, ஒரு டிகேஷன் போட்டுக்குங்க, எலுமிச்சை பழத்தை புளியுங்க, நல்லா இனிப்பாக வச்சு சாப்பிட்ருங்க.
இப்ப
புரியுதா?
ஆ இல்ல இஞ்சி சேர்க்கலாமா ஐயா?
இஞ்சி இஞ்சி வந்து பசியை தூண்டி விட்டுரும். இதுவே தூண்டும் பசியை.
ஓ! சரி, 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 சரி.
அது வாதபித்த கபத்தை தூண்டி விட்டுரும்.
இஞ்சி சேக்க
என்னது இஞ்சிங்கிறது டேஞ்சர். அது
ஓ! ஓ! சரிங்க, சரிங்க.
இதுவே டேஞ்சர் தான். இது சரி, இந்த எலுமிச்சம்பழம் சேர்றதுனால அந்த விஷத்தை கீழே, இந்த சளி கீழே அடிச்சுட்டு கீழே போகணுங்கிறதுக்காக கொடுக்குறேன்.
ஓ! சரிங்க, சரிங்க, சரிங்க.
நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள மூச்சு சுவாசம் ஒழுங்கா வந்தாகணும். என்னது?
நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள. ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
அல்லது எழு என்ன நோக்கமே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நான் சொல்லியிருப்பேன். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலிருந்து ஆரோக்கியம் தொடங்கும்னு ஏற்கனவே பேசியிருக்கேன். செவன்டி டூ ஹவர்ஸ் அவ்வளவுதான் டைம். அதுல இருந்து அதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுல இருந்து
ஸ்டார்ட் ஆயிடும்.
இம்பு இம்ப்ரூவ்மெண்ட்.
அப்போ அந்த பி அ டாக்டர் சொன்னது we vitamin B டுவெல்வால தான் உனக்கு பிரச்சனை. அதுனா அதனால உனக்கு தான் கொலஸ்ட்ரால் இன்கிரீஸ் ஆயிடுச்சு. அதனால தான் பிபி அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா.
இல்ல இல்ல அவங்க வந்து உங்களை வந்து விலங்கா நினைக்கிறாங்க.
<laughs> சரி, சரி.
உங்களை விலங்கா நினைக்கிறாங்க. என்னது உங்க நீங்க ஒரு விலங்குன்னு நினைக்கிறாங்க. சரி, அப்படி பாத்தீங்கன்னா ரைட், அப்படியே இருக்கட்டும்.
அ.
அப்படி பாத்தீங்கன்னா டாக்டர் ஏன் பிபி மாத்திரை போடுறீங்க?
ஆ, ஆ.
அப்படியே பிபி மாத்திரை ஏன் போடுறீங்க?
அவங்க சொன்னா
டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சும் பிபி மாத்திரை போட்டுருக்கீங்க, எம்எஸ் படிச்சும் பிபி மாத்திரை போட்டுருக்கீங்க, எம்டி படிச்சும் பிபி மாத்திரை போட்டுருக்கீங்க. அவனுக்கு ஏன் புற்றுநோய் வருது? அவனுக்கு ஏன் சக்கரை நோய் வருது? அவன் ஏன் சாகுறான்?
உண்மதான். அவனுக்கும் நோய் வருது, அவனுக்கும் வயதுக்கு வருது, அவனும் இறந்து தான் போறான்.
ஏங்க அவன் சாதாரண மனுஷன் தானுங்க. என்னங்க மருத்துவ விட்டுருங்க, மருந்து கொடுக்க, மருந்தினால் நோயை குணமாக்க முடியும். நல்லா இருக்கணும் உங்களை. அது எதுக்கு எம்பிபிஎஸ் படிச்சான்னு கேட்கறேன், எதுக்கு எம்டி படிச்சேன்னு கேட்கறேன், எம் எம்எஸ் எதுக்கு படிச்சேன்னு கேட்கறேன்.
ஆமா. சரி, சரி, சரி.
அப்படிலாம் குணமாக்க முடியாதுன்னு அலோபதி சொல்லுது. என்னது
ம், ம்.
அலோபதி என்ன தெரியுமா சொல்லுது?
குணமாக முடியாது.
எந்த பத்து மேஜர் டிசீஸ், அதாவது இது உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு பிளாக் டிசீஸ், பிளாக்கேஜஸ் பேரு, இதுக்கு பேரு ரத்த அடப்புன்னு பேரு. எவனாலையும் குணமாக்க முடியாது. உடனே ஸ்டெம் வைக்கலாம்பா, ஆஞ்சியோ பிளாஸ்டும்பா, இப்படிதான் சொல்லுவோம் தவிர நோயை குணமாக்க முடியும்னு சொல்லவே மாட்டான். ஏன்னா நான் ரத்த ஓட்டங்கிறது இங்க ரத்த இதய தமனி மட்டும் இல்ல, இதய தமனி பிரிஞ்சு போற ரத்த குழாய் மட்டும் நாற்பதனாயிரம் கிலோமீட்டர். நீங்க கூகுள சர்ச் பண்ணுங்க, what is the what is the blood tube length போட்டு பாருங்க. மோர் தேன் ஃபார்ட்டி தௌசண்ட் பா, ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்னு சொல்லுவான். More than forty thousand kilometre blood tubes அப்படிம்பா.
ம், ம். ம்.
கடைசியில ரத்தத்தை மூளையில ஏறிடுச்சுன்னா அவ்வளவுதான், கைகால் நின்று போயிடும், கைகள் இப்படி போயிடும். அப்புறம் போச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருக்காது. கடைசியில நர்வு டிசார்டர்னு சொல்லிடுவோம். போச்சா அது மாட்டிக்குவீங்க.
ஆமா.
இப்படி எல்லா அப்ப நாம அதெல்லாம் அப்படின்னா மொத்தத்துக்கு எப்படி வைத்தியம் பண்றது? மொத்தத்துக்கு
எப்படி வைத்தியம் பண்றது?
அதுதானே அதுதானே பிசிக்கல் பாடி, மென்டல் பாடி. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினஞ்சு பிரச்சனை இருக்கு. நான் பார்த்தேன், நான் இந்த பத்து பதினஞ்சு பேர் நான் பத்து டாக்டர் பாக்குறதா?
இப்போ ஹீமோகுளோபின் டெஃபிஷியன்சி இருக்கு, பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கு, கொலஸ்ட்ரால் டெஃபிஷியன்சி இருக்குது, எல்இடி இருக்குது, எல் லிப்பிட் லிப்பிட் ப்ரொஃபைல் இருக்குது, H D L high density lipid profile இருக்கு. அப்புறம் ஹீமோகுளோபின் எந்த லட்சணம் இருக்குன்னு தெரியல. ஹீமோகுளோபின் குறைஞ்சாலும் மயக்கம் வரும். ஹெச்பி ஹெச்பி டிஃபிஷியன்சி மயக்கம் வந்துட்டாலே அங்க வந்து இரும்பு சத்து அயன் குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். என்னது?
ஆமா. அயர்ன் கொறஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். அது எனக்கு பதினஞ்சு இருக்கு.
அப்ப மேக அப்ப ஆ, பா- பாருங்க, அ- அயன் பதினஞ்சு இருக்கு, ஆனா இந்த பிரச்சனை.
பதினஞ்சு இருக்கு.
அப்ப அயன் அப்ப அயனை நம்ப முடியும்.
இல்ல, இல்ல.
அயன் பதினஞ்சு இருக்குது.
இல்ல. ஹெச்பி ஹெச் ஹெச்பி தான் பதினஞ்சு இருக்கு. அயர்ன் செக் பண்ணல. அயர்ன் செக் பண்ணல.
பிபி சொல்றீங்க, ஹெச்பிங்கிறது ஹீமோகுளோபின் சொல்றீங்க.
ஆமா, ஹீமோகுளோபின்.
ஹீமோகுளோபின் பதினஞ்சு இருந்தாவே ஆ, சரி, ஹீமோகுளோபின் பதினஞ்சு இருந்தா மயக்கம் வரக்கூடாது. அப்ப வே- ப- ப- பாருங்க, இப்ப எப்படி ஏமாத்துது பாருங்க. ஹீமோகுளோபின் குறைஞ்சாலும் மயக்கம் வரும். அஹ், அதாவது ஹீமோ மினிமம் பதினாலு பதினஞ்சு இருக்கணும். பதிமூணு இருந்தா போதும். ஆனா உங்களுக்கு பதினஞ்சு இருக்குது, அப்புறம் ஏன் வருது மயக்கம்?
அதான் தெரியல. அதுதான். அது பயம். எனக்கு பயம் வந்துச்சு. அந்த ஹார்ட் ப்ராப்ளமா இருக்குமான்னு.
அதனால இதெல்லாம் வந்து இதெல்லாம் மாறிக்கொண்டு இது உடம்பு வந்து பழக்கத்தை மாத்த முடியும். உலகத்துல பழக்கத்தை மாத்துற மனிதன் நான் மட்டும்தான் பழக்கத்தை மாத்த முடியும். ஆனா விலங்குனால் பழக்கத்தை மாத்த முடியாது. அதனால உங்களை விலங்குன்னு முடிவு பண்ணிட்டான். ஏன்னா அவங்க சொல்ற அது மருத்துவர்கள் சொல்லுவது, மருத்துவர்கள் டாக்டர்கள் சொல்றதெல்லாம் விலங்கு பிராயத்துக்கு பொருந்துமே தவிர யோக பயிற்சியில் முதிர்ச்சி பெற்ற இந்த மனிதனுக்கு பொருந்தாது. இவன் யோகியாக மாறுகிறான். ஆற்றலை காஸ்மிக்ல இருந்து எடுக்கிறான். ஆற்றலை நைட்ரஜன் நேரடியாக எடுக்கிறான். பயிற்சி நேரடியாக எடுத்து பார்க்கறான், எடுக்கும். அப்படித்தான் உடம்பு டிசைன் பண்ணிருக்குது. அதனாலதான் இந்த புத்தகத்தை பின்னாடி பாத்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட். இது வந்து பூமிக்கானதல்ல, நாளைக்கு விண்வெளிக்கு போனாலும் தப்பிச்சு போகணுங்கிறக்க எழுதப்பட்டது. சயின்டிஸ்ட் எழுதியிருக்காரு, நான் எழுதல இது.
ம்.
அதனாலதான் இதை கண்டு எல்லாம் பயப்படுவானுங்க. எல்லாரும்
பயப்படுவாங்க.
புத்தகத்தை காமிச்சாவே ஓடிடுவானுங்க. புத்தகத்தை காமிச்சு பாருங்க, ஒரே விட்ட ஓடிடுவானுங்க.
<laughs>
அதனாலதான் தனித்து தான் செய்யணும். ஏன்னா தனித்திருன்னு நம்ம நாட்டுல பதவின்னு ஒன்று இருக்கு. பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பழமொழி நம்ம நாட்டுல இருக்கே இல்லையா?
இருக்கு, இருக்கு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன தனித்திரு? அது என்ன த- பசித்திரு ரைட்டு.
தனித்திரு.
பசித்திருன்னா பசித்திருன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பசியோட இருந்தா அர்த்தம். தனித்துனா தனியோட இருந்தா அர்த்தம். தனியாத்தான் இருக்கணும் நெய்.
ஆமா.
விழித்திருன்னா அஹ், உடம்பை பற்றி, மரணத்தை பற்றி, அஹ், ஆரோக்கியத்தை பத்தி விழிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை விட கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் எல்லாருமே. பசினா பசியோட தான் இருக்கணும். தனிமைனா தனிமையோட தான் இருக்கணும். விழிப்புனா ஆராய்ச்சியோட மா- ஆ- ஆராய்ச்சியோட தான் நீங்க இருக்கணும். எப்பயுமே ஆய்ந்து ஆய்ந்து ப- உங்க உடம்பை நீங்க ஆராய்ச்சி பண்ணாதான் நீங்க தப்பிக்க முடியும். அதே நேரத்துல பிறர் சொல்வதையும் கேட்கணும். அதுல எவ்வளவு நன்மை இருக்குன்னு பார்க்கணும். எவ்வளவு நன்மை இருக்கு, எவ்வளவு தீமை இருக்குன்னு பார்க்கணும். நன்மை இருந்தா அதன் பக்கம் போயிடணும். சரியா? மீண்டும் பேசலாம். நன்றி. ம்.
சரி.